அம்மா, நீங்க எங்கிருந்து Coimbatore ல இருந்து ஐயாவுக்காக நீங்க ஜெபம் பண்ண வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆமா, நீங்க ஐயாவுக்காக நீங்க நேர்ல போயிருக்கீங்க, அங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. அந்த தரிசனம் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
ஆ தரிசனம் ஃபர்ஸ்ட் வந்து அவர் வந்து அந்த வேட்டி சட்டை கட்டி ஒரு வண்டி ஏறி நிற்கிறாரு.
அப்படிங்களா? ஆ.
அப்போ வந்து வரல, இந்த இடமெல்லாம் வாங்கலிங்க அப்போல்லாம்.
ம்
அப்போ ஆண்டவர் கரத்துல இருக்கு, கையில வந்து அவர் வச்சிருக்கிறாரு. எங்க இடத்துல இருக்கும்போது என் வண்டி ஏறிட்டான்னு ஆண்டவர் பேசுறாரு.
ம்
அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு அங்கே போகும்போது இப்போதான் 2 வருஷம் ஆச்சுன்னா அங்குள்ள சாட்சி சொன்னாங்க, இந்த இடம் வாங்கி சில வரும்போது அப்படியே.
ம்
அப்புறம் ஒரு நாள் நல்லா இல்லை அவருக்கு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், வீட்டுல இருந்து அவருக்கு ஜெபம் பண்ணுங்க, பேச முடியல ஒரு நாள் கொஞ்ச நாள் அப்படியே பிடிச்சிருச்சு, தொண்டையில் சத்தம் இல்லாமல் இருந்தார்.
ம் ம்
ஒரு நாள் அவருக்கு நேரில் நான் ஃபோன் வீட்டில இருந்து அவருக்கு ஃபோன் பண்ணேன்.
ம் ம்.
அப்புறம் தேவனிடத்துல அப்புறம் இந்த கூட்டத்துக்கு போகும்போது அவர் நல்லா இருக்கிறாருன்னு தெரிஞ்சுட்டு இப்போ அவருக்கா ஜெபம்.
சரிம்மா, அவருக்காக ஜெபம் பண்ணுங்க. அவருக்காக ஜெபம் பண்ணுங்க.
சோத்திர ஆண்டவரே, சோத்திரிக்கிறாரா.
ஆவியில் இறங்கி ஜெபம் பண்ணுங்க. ஆ.
சரிங்க. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் தகப்பனே, சோத்திரிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன்.
ம்.
இந்த வேலையிலும் கூட அடியாளை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டும், தாழ்த்துகிறேன் ஆண்டவரை.
இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
ஆமே. நீர் பெருக, நாங்க சிறுக தகப்பனே.
ஷபரபரிக சந்தரக ரிபதமலப ஷபரக ரப
இந்த வேலையில ஐயா நீ ரபாகா சந்தல ரக நமா கூல ரபா ஊரிவ ராக்க சங்கல ராக்கத்தர வலனேக மாறிலிபா ரேபகனதாரபா சந்தல ராதினிமி கத்தர வளரா.
ஆண்டவரே சகரப
நன்றி செலுத்துகிறேன் ராஜா, உமக்கு நன்றி. இந்த வேளையில் இந்த ஜெபத்தை கொடுத்திருக்கிறீர், உமக்கு நன்றி.
ஆமாண்டவரே.
பென்சும் மகனும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பன். தன் மனைவி பிள்ளையிலும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா.
ஆப்பா ஸ்தோத்திரம். ஊழியத்தை ஒப்பு கொடுக்குறோம்.
ஊழியத்தும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தந்தையே. ரீகா பாலா ரபா உரிபராக்கா சங்கல ரக்கர தூரபரா நேரமன துருபா சந்தல ரீத்தன ரபா கரபா.
ஸ்தோத்திரம்
ஒரு வாக்கின தேவ நீர் ஆண்டவர ரீ கபா லகன சால துரி கவா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
அவருக்கு கொடுக்கப்பட்ட ரீக்கல ரபா ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர.
ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே.
தீர்க்க மரணூதர பாஷந்தல ரீக்கவா ஒருமன் ஆவியை கொட்டுப்பீராக ரீக்க ரபா உரிமன ராக்கல தூர பசா நேமன துர்வி கவல வரவல வரவலபா ஒரனா ராகன நீக்க துருவேலிரபா நேமன சந்தரவா லீக்க வரவல வரவா.
ஸ்தோத்திரம் பாடுறேன். ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா
அப்பா மை துதிக்கிறேன் துதிக்கிறேன் ராஜா.
ஸ்தோத்திரப்பா.
அந்த குடும்பத்தை கரத்துல வைக்கிறேன் ஆண்டவரே.
ஆமாண்டவரே
ஆசீர்வாதம் கொடுத்தது நீர் ரீக்கார வல வரவா ஒரு தினம் இக்கத்திர பல ராக்கர பல வரவா ரிமான ரக்கமராக்கிரி வீக்கவா நேலர நதௌர மதுர மாலரி ரிவானரி கவல வரவா.
ஆமாண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ப்பா.
அந்த பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கிற பொல்லாத கிரிகளை இயேசுவின் நாமத்தினால் ஆப்பரப்படுத்தி ஜெபிக்கிறேன். நீ கபோரா காளி ரிக்கமா காளி நீரி நிசமாரி நிக்கதரவா வெள்ளகியா நிக்க தூரவா கரவா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சபாரப்பா ஸ்தோத்திரம்ப்பா.
ஒரு குடும்பத்தை விட்டு நிக்குமோ ரீ பாரா காசா மாறா காலகர நீக்கத்துரு வேலி ரவா கரவா உரி குறி நீரபரபல வரவரவா.
பாஸ்டர் ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரம்ப்பா.
அப்பா உம்மை துதிக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு விரோதம் நிக்கிற பொல்லாத கிரிகளை இயேசுவின் நாமத்தினால் அழிக்கிற நீ கபலவா.
எஸ்
உங்க நாமத்தினால் அக்கினியை போட்டுங்கப்பா.
ஆமாண்டவரே ஸ்தோத்திரம். இறங்குவீராகப்பா.
பா ஸ்தோத்திரம்.
உரிவனை மிக்கரபல பாரணிக்கபா ஓகமானா தூரபாலே மினிக்கமார பல ராக்கரபா ரேக்கன ரூபாகல ரீக்கவா.
ஸ்தோத்திரம்ப்பா. இயேசுவே ஸ்தோத்திரம்ப்பா. ஸ்தோத்திரம்ப்பா.
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பாய், சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், அது ஒன்றும் சேதப்படுத்தாது என்று சொன்ன வார்த்தையின்படி லூக்கா ஆண்டவரே 10:19 வைத்து ஜெபிக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க.
ரிபோட்ட சமாரி கலகரணி கத்துர பல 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 பரிசுத்தப்படுத்துவீராக குடும்பத்தை.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்ப்பா. ஆமாண்டவரே.
உருவிக்கரபலபா கா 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 ரபா ஒரிகா பல ரபா ரபா.
ஸ்தோத்திரப்பா. ஸ்தோத்திரப்பா.
கணவன் மனைவிக்குள் ஒருவனாவி, பிள்ளைகளுக்குள்ள ஒருவனாவி ராஜா.
ஆமாண்டவரே.
துசமத ரோக்கர பாலகனதிரி நேமாச சல ரூதிரி கபலபா வார மனதுருமே கரபலவா.
ஆமாண்டவரே. ஆமாண்டவரே. ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே நீ சிறபாலரவா, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் கைவிட மாட்டீர் ஆண்டவரே. பக்க பலமாய் உற்ற துணையாய் நிற்பேன்.
ஆமாண்டவரே.
ரீமா ரகபாலா ரபா. வாக்கு கடுத்தவர் ரீபாபா, தாயை போல தகப்பனை போல ரிகபலபா ஆற்றி தேற்றினீரே.
இயேசுவே ஸ்தோத்திரப்பா. அப்பா. ஆமாண்டவரே.
தகப்பன் தோளில் சுமந்தது போல அந்த பிள்ளைகளை சுமந்து வந்தீரே ராஜா.
ஆமாண்டவரே.
ஒரு மலர இன்னும் சுமப்பவர் நீர் ஆண்டவரே. ஒரு தாய் தகப்பனை போல ஆற்றி தேற்றி அந்த உள்ளிட்டு ஆசீர்வதித்து ரிகபல பல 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 நாம மகிமைப்பட உருவினி உருவினி உரி கமாரபலரா சிந்திரவாளி பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா.
ஆமாண்டவரே. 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 ஸ்தோத்திரப்பா.
அந்த குடும்பத்தும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், சபையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், ஆத்துமாக்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்.
ஆ ஆமாண்டவரே. ஆமாண்டவரே.
ஊழியம் உம்முடைய ஊழியம் அப்பா, சபை உம்முடையது ராஜா, ஆத்துமாக்கள் உம்முடையது தகப்பன் அப்பா.
ஆமாண்டவரே. ஆமாண்டவரே. ஆமாண்டவரே.
நீ பாதுகாத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா, நீங்க பொறுப்பிடுங்க.
ஆமாண்டவரே.
இயேசுவின் நாமத்தினால் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
அம்மா, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, கர்த்தர் ஜெபத்தை கேட்ட ராஜா கோராக்குடி சோதரம். நம்முடைய ஜெபம் எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுக்கு தானே அனைத்து ஊழியக்காரர்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம்.
சொல்லுங்க.
அனைத்து ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்க போறோம். ஏன்னா காலம் குடிதான் இருக்கிறது. அதுல ஒவ்வொரு ஊழியக்காருக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமாங்க, ரொம்ப மோசமான சூழ்நிலை தான்.
அதை பதிவிட போறேன். உங்களுக்கு எப்பெல்லாம் அந்த நேரத்துல நீங்க ஜெபிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ எங்களுக்கு என்ன செய்யுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க. உங்களுடைய குரல் தமிழ்நாட்டில் என்ன செய்யும், எல்லா ஊழியக்காருக்க ஜெபிக்கிற அந்த குரலை.
சரி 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 சரிங்க, ஜெபம் பண்ணிக்க. ஜெபம் சோத்திரம்.
ஆமா, நன்றி, நன்றி அம்மா.
ஜாமக்காரன் ஜெபம். ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சு நிற்குது. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பென்ஸுக்காக Coimbatore க்கு தானே தாய்மார்கள் அதிகமாக ஜெபிக்கிறத நம்ம கேட்டோம். அதே போல தான் இன்றைக்கி ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க என்பதை முதல்ல புரிந்து கொள்ளணும் இல்லையா? இதுதான் நம்ம கான்செப்ட். ஏன்னா ஜெபிக்கிறவர்கள் முதல்ல தேவை. யுத்தங்களுக்கு ஆட்கள் தேவையில்லை, ஆயுதம் தேவை. அதே போல் ஜெபிக்கிறவர்கள் முழங்கால் தேவை. அவர்கள் ஜெபிக்கிறதான ஜெபத்தில் தான் ஒரு ஊழியக்காரன் நிலைத்திருக்க முடியும். அதுவே பென்ஸுக்கு அநேக தாய்மார்கள் ஜெபிக்கிறதை நாம் பார்த்தோம். தேவன் தாமே அந்த தாய்மார்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.